சுவா திருச்சிற்றம்பலம். என் பெயர் சிவயோகம். கோயம்புத்தூர் குனியமுத்தூர்லேருந்து பாட வந்திருக்கேன். என்னோடய பதிவு நம்பர் 458. விநாயகர் பாடல் பாட வந்திருக்கேன். சுவா திருச்சிற்றம்பலம். கைத்தல நிறை கனி அப்பமுடவள் போரி கப்பிய கரிமுகன் அடிபேணி. கைத்தல நிறை கனி அப்பமுடவள் போரி கப்பிய கரிமுகன் அடிபேணி. கட்டிடும் அடியவர் புத்தியில் உறைபவர் கற்பகமென வினை கடிதேகும். கட்டிடும் அடியவர் புத்தியில் உறைபவர் கற்பகமென வினை கடிதேகும். மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன்மகன் மற்பொரு திரள் புய மதயானை. மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன்மகன் மற்பொரு திரள் புய மதயானை. மத்தளவயிரனை உத்தமி புதல்வனை மட்டவில் மலர் கொடு பணிவேனே. மத்தளவயிரனை உத்தமி புதல்வனை மட்டவில் மலர் கொடு பணிவேனே. முத்தமிழ் நடைவினை முற்படு கிரீதனில் முப்பட எழுதிய முதல்வோனே. முத்தமிழ் நடைவினை முற்படு கிரீதனில் முப்பட எழுதிய முதல்வோனே. முப்புறம் ஏறி செய்த அச்சிவன் உரை ரதம் அச்சது பொடி செய்த அதிதீரா. முப்புறம் ஏறி செய்த அச்சிவன் உரை ரதம் அச்சது பொடி செய்த அதிதீரா. அத்துயரது கொடு சுப்பிரமணி படும் அப்புண மதனிடை இபமாகி. அத்துயரது கொடு சுப்பிரமணி படும் அப்புண மதனிடை இபமாகி. அக்கூர மகளுடன் அச்சிறு முருகனை அக்கண மணமருள் பெருமாளே. அக்கூர மகளுடன் அச்சிறு முருகனை அக்கண மணமருள் பெருமாளே பெருமாளே. சுவா திருச்சிற்றம்பலம்.